பழனி கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் நடந்த கோசாலையை மூடிட்டாங்க. அங்கிருந்த மாடுகள் எங்க போச்சுன்னே தெரியல. வெட்டுக்கு அடிமாடாக கொடுத்து அனுப்பிவிட்டதா சொல்றாங்க. கோசாலையை மூடிவிட்டு அந்த இடத்துல சிப்காட் தொழில்பேட்டை கொண்டு வரணும். அப்பதான் அந்த இடத்துல ரியல் எஸ்டேட் பூம் ஆகும், தொழில் வளர்ச்சி வருது இல்ல ரியல் எஸ்டேட் பூம் ஆகும். அதற்கு முயற்சி எடுத்தாங்க. கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் சிப்காட் கொண்டு வரக்கு முயற்சி எடுத்தாங்க. இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா பஞ்சாமிர்தம், காலாவதியான பஞ்சாமிர்தம் வைக்கிறாங்க. கோவிலோட வருமானம் தினசரி கோவிலுக்குள்ள நடக்கிற வருமானம் மட்டுமே ஒரு கோடி. சென்ற ஆண்டு வந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னு தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் வந்து இந்து மத விரோதமாக பேசிவிட்டு இன்னும் ஒரு இடத்துல தேர்தல் வரப்போகுது, மக்களை திசை திருப்பும் விதமாக நாங்களும் பக்திக்கு எதிரானவர்கள் இல்ல அப்படிங்கிற கோணத்துல வந்து ஒரு நடத்துல ஒரு நிகழ்ச்சி பாக்குறோம். தங்கத்தை உருக்கி கட்டியாக்கி பேங்க்ல டெபாசிட் பண்றேன்னு சொன்னாங்க. அதுலயே முழுமையான கணக்குகள் வரல. சென்னை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடம் கொளத்தூர்ல இருக்கு. அந்த இடத்துல அரசு கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாங்க. அதிமுக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வரும் பொழுது தமிழகத்தின் ஒட்டுமொத்த கடன் எண்பதாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் முதல்வராக இருந்து வெளியேறும் பொழுது தமிழகத்தின் ஒட்டுமொத்த கடன் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ஆக ஆறு மடங்கு அதிகரிச்சு. டாட்டாவோட நிறுவனம் வந்து எண்பதாயிரம் பேர்த்துக்கு புதுசா வேலை வாய்ப்பு உருவாக்கின்னு சொல்றோம் செமிகண்டக்டர் ஃபீல்டுல. அதற்கு யார் காரணம்? மத்திய அரசோட பி எல் ஐ. நம்முடைய கடன் அளவு என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. அதே சமயம் நம்முடைய வளர்ச்சி என்பது இன்னைக்கு நம்ம உலகத்திலேயே மிக வேகமாக வளரக்கூடிய வளர்ந்து வருகின்ற ஒரு பொருளாதாரமா இருக்கும். நான் ஒரு முன்னாள் முதல்வர் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றால் போல அவர் பேச வேண்டுமே ஒழிய ஒரு சாதாரண வீதி தெருமுனை பேச்சாளர் போல அவர் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கம்.
ஜி, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவதை போல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க ஆட்சி காலத்துல பாத்தீங்களா முருகனுக்கு விழா எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஆன்மீக அரசாக மாறிவிட்டதா பார்க்கலாமா?
இது வந்துங்க பழனி கோவிலை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு கான்ட்ரவர்சிஸ். இப்போ வந்து பழனி கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் நடந்த கோசாலையை மூடிட்டாங்க. அங்கிருந்த மாடுகள் எங்க போச்சுன்னே தெரியல. வெட்டுக்கு அடிமாடாக கொடுத்து அனுப்பிவிட்டதா சொல்றாங்க. அதுக்கு நம்ம சரியான விளக்கம் கிடையாது. கோசாலையை மூடிவிட்டு அந்த இடத்துல சிப்காட் தொழில்பேட்டை கொண்டு வரணும். அப்பதான் அந்த இடத்துல ரியல் எஸ்டேட் பூம் ஆகும், தொழில் வளர்ச்சி வருது இல்ல ரியல் எஸ்டேட் பூம் ஆகும். அதற்கு முயற்சி எடுத்தாங்க. கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் சிப்காட் கொண்டு வரக்கு முயற்சி எடுத்தாங்க. அங்கேயே வந்து பல்வேறு சட் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. பழனி நிர்வாகத்தை பொறுத்தவரை அரசோட அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கு, நீதிமன்ற தீர்ப்புகளே இருக்கு. இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா பஞ்சாமிர்தம், காலாவதியான பஞ்சாமிர்தம் வைக்கிறாங்க.
போதுமான வசதிகளையும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆந்திராவிற்கு எப்படி திருப்பதியோ, அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் கடவுள் முதற் கடவுள் முருகனுக்கு தான் இங்க வந்து முதல் வழிபாடு. பழனிக்கு வந்து நம்ம தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க. ஒரு தோராயமாக வைத்து கொண்டால் கூட ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் வந்து நன்கொடையா வசூலாகுது. அது நன்கொடையா இருக்கலாம், தங்கமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில கோவிலோட வருமானம் தினசரி கோவிலுக்குள்ள நடக்கிற வருமானம் மட்டுமே ஒரு கோடி. அது இல்லாம எக்கச்சக்கமான நிலம் இருக்கு, கீழே கடைகள் இருக்கு, எல்லா இடத்துலயும் வந்து கடைகள் இருக்கு, வணிக வளாகங்கள் கோவில் இடத்துல கட்டப்பட்டிருக்கு, கோவிலுக்கு சொந்தமான தரிசு நிலம் இருக்கு, விவசாய பூமி இருக்கு. இதையெல்லாம் நிறைய குளறுபடி பண்றாங்க. இதையெல்லாம் மறைப்பதற்காகவும் சென்ற ஆண்டு வந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னு தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் வந்து இந்து மத விரோதமாக பேசிவிட்டு இன்னும் ஒரு இடத்துல தேர்தல் வரப்போகுது. இப்போ வந்து நம்ம செப்டம்பர்ல இருக்கோம், ஆகஸ்ட் முடிய போது செப்டம்பர்ல இருக்கோம், இன்னொரு பதினஞ்சு பதினாறு மாசத்துல முழுமையாக தேர்தல் பணிகள் தொடங்கும். அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி மக்களை திசை திருப்பும் விதமாக நாங்களும் பக்திக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படிங்கிற கோணத்துல வந்து ஒரு நடத்துற ஒரு நிகழ்ச்சி பாக்குறோம். எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்ச்சி என்பது நல்ல நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். இது வந்து சிறப்பான நிகழ்ச்சி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் மூன்று வருடங்களாக சனாதன எதிர்ப்பை பேசிவிட்டு இந்து மத கோவில்களிலிருந்து சுரண்டுவதை குறிக்கோளா வச்சிருக்காங்க. இன்னைக்கு திருச்செந்தூர்ல வந்து ஆஹ் ஹெச்சிஎலோட சிவநாடார்கள் வந்து அவரா கட்டி தரேன்னு சொன்னாரு. அதற்கு அனுமதி வழங்காம இவர்கள் அந்த பணத்தை வாங்கி கோவிலிருந்து நூறு கோடி பணத்தை கூடுதலா எடுத்து முந்நூறு கோடிக்கு கட்டுமான பணிகள் பண்றதா சொல்றாங்க. அது மாதிரி ஒரு ஒரு இடத்துலயுமே வந்து கோவில்களோட சொத்துக்கள் வந்து எப்படி வந்து அதை கையாள முடியுமோ அந்த முயற்சி தான் இருக்காங்க. தங்கத்தை உருக்கி கட்டியாக்கி பேங்க்ல டெபாசிட் பண்றேன்னு சொன்னாங்க. அதுலயே முழுமையான கணக்குகள் வரல. இன்றைய தேதியில் வந்து இன்னும் கோவில்களோட பல ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் தான் இருக்கு. அதையெல்லாம் மீட்டுவதற்கு இவங்களாம் முயற்சி எடுக்கிறது கிடையாது. ஒரு புக்கெல்லாம் கொடுத்தாங்க, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு ஐயாயிரம் கோடி பொறுமானம் உள்ள சொத்துக்களை மீட்டெடுத்து விட்டோம், புத்தகம் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அனைத்துமே உயர் நீதிமன்றத்தோட உத்தரவால் மீட்கப்பட்டவை. அரசு தாமாக வந்து முயற்சி செய்து மீட்டெடுக்கிறது கிடையாது. ஸோ ஆக வந்து தேர்தல் நெருங்குற காலத்துல வந்து இன்னைக்கு வந்து பக்தர்களை போல வேடம் ஆடுகிறார்கள். அந்த வேடத்தையும் மக்கள் புரிந்து கொள்வார்கள். இதையெல்லாம் ஒரு பொருட்டு, இதையெல்லாம் ஒரு கவரப்பாக ஒரு திரையாக வைத்துக்கொண்டு மேலும் பல சுரண்டல்களை இந்த அரசு செய்யக்கூடாது. இப்ப கொளத்தூர்ல வந்து சென்னை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடம் கொளத்தூர்ல இருக்கு. அந்த இடத்துல அரசு கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாங்க.
இப்ப அந்த மாதிரி நிறைய நம்ம இன்னும் நிறைய மாவட்டங்கள் பார்த்தோம்னா புதிதாக ஒரு மாவட்டம் வரும் பொழுது அந்த மாவட்ட அலுவலகம் நிறைய இடத்துல வந்து கோவில் இடத்துல தான் வைக்கிறாங்க. அறநிலைத்துறைக்கு வந்து கோவிலின் சொத்துக்கள் மீது உரிமை கிடையாது. நிர்வகிக்கும் உரிமை மட்டுமே உண்டு, சொத்துக்களை எடுத்துக்கொள்ளும் உரிமை கிடையாது. ஆனா அந்த நிர்வாகம் செய்யும் உரிமையை வைத்துக்கொண்டு மறைமுகமாக கோவிலின் சொத்துக்கள் முறைகேடாக தன்னுடைய இஷ்டத்துக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. சோ இந்த ஒரு நிகழ்ச்சி சிறப்பானதாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமா இவர்கள் செய்த பாவங்கள், இவர்கள் செய்த சுரண்டல்களை இது மூடி மறைக்காது. ஆக வந்து இந்த நிகழ்ச்சியை வரவேற்கும் அதே சமயத்தில் தன்னோட நிலைப்பாட்டை இந்த அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை அப்படிதான், கோயிலுக்கு முன்னாடி வந்து மல்டி புளோர் காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம்னு முயற்சி எடுத்தாங்க. அது நம்முடைய எதிர்ப்பால் பல ஆர்வலர்கள் வந்து டி ஆர் ரமேஷ் அண்ணன் போன்றவர்கள் கோர்ட்டுக்கு போய் உத்தரவு வாங்கி நிறுத்தி வச்சிருக்காங்க. இது போல வந்து இந்த மோதல்களை குறைத்து கொண்டு அரசு வந்து அனைவரிடம் கலந்து ஆலோசித்து கோவிலுக்கு எது தேவையோ அதை சிறப்பாக செய்தால் இன்னும் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பக்தியாக வந்து ம கோவிலுக்கு சென்று வழிபடுவது எளிதாக இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார், மத்திய பாஜகவின் ஆட்சியில் இந்தியாவின் கடன் என்பது நூத்தி அறுபத்தி எட்டு லட்சம் கோடியாக உயர்ந்திருப்பதாக அவர் வந்து பாஜக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இதற்கு உங்களோட பதில் என்ன ஜி?
இது வந்துங்க அவர் ரெண்டு விஷயம் சொன்னார். அந்த பேட்டி நானும் பார்த்தேன், நான் பதில் கூட ஒரு இடத்துல போட்டிருந்தேன். ஐம்பத்தி நாலு லட்சம் கோடியாக இருந்த மத்திய அரசின் கடன் இன்று வந்து மூன்று மடங்கு அதிகமாகி ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடியாக அதிகரித்து விட்டது. அதே சமயம் தமிழகத்தில் வந்து நாங்கள் கடனே இல்லாம ஆட்சி பண்ணோம். கொரோனா காலத்துல வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடிக்கு வந்து மக்களுக்கு வந்து உதவித்தொகையெல்லாம் வழங்கணும், வேற திட்டங்கள் செயல்படுத்தணும்னு சொன்னார். இவர் இங்க மறைப்பது என்னன்னு பார்த்தோம்னா, அதிமுகவும் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க. இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சி தான். அதுல வந்து ஐந்தே கால் ஆண்டு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியும் அதன் பிறகு எடப்பாடி ஆட்சியும் வந்துச்சு. இந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அதிமுக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வரும் பொழுது தமிழகத்தின் ஒட்டுமொத்த கடன் எண்பதாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் முதல்வராக இருந்து வெளியேறும் பொழுது தமிழகத்தின் ஒட்டுமொத்த கடன் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ஆக ஆறு மடங்கு அதிகரிச்சிருக்கு. மத்திய அரசு மூணு மடங்கு அதிகரிச்சிருக்காங்க, மாநில அரசு ஆறு மடங்கு கடனை அதிகரித்து உள்ளது. இதற்கு காரணம் யார்? அப்பொழுது வந்து இவர் ஜெயலலிதாவின் காலகட்டத்தை மறைக்கிறாரா, இல்ல இவர் இருந்த நாலு வருடத்துடன் எப்படி வந்து ஒரு பத்து வருடத்தை ஒப்பிட முடியும்? அதே சமயம் மத்திய அரசை பொறுத்தவரை கோவிட் காலகட்டத்தில் மட்டுமே நாற்பது லட்சம் கோடிகள் நாற்பது லட்சம் கோடிகள் மத்திய அரசு புதிய கடன் வாங்கி அதை பல்வேறு இடங்களில் முதலீடு செய்துள்ளது. இன்னைக்கு ரயில்வேஸ் ரயில்வே திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சாலை வசதிக்கு நிறைய செலவு பண்றாங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு ஒரு குடிமகனுக்கும் மாதம் ஐந்து கிலோ அரிசி இலவசமா கிடைக்குது. விவசாயம் கோவிட் சமயத்துல உரம் விலை வந்து பல மடங்கு அதிகரிச்சுது. அப்ப அந்த மானியமா நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உணவு மானியம் அரிசி முப்பது கிலோ வரைக்கும் கொடுத்தாங்க. கோவிட்ல வந்து ஒன் டைம் ஒரு டைம் வந்து நமக்கு அரிசி ஒரு ஒரு குடும்பத்துக்கு முப்பத்தஞ்சு கிலோ வரை கொடுத்தாங்க. அந்த உணவு மானியம், உர மானியம், கோவிட் காலகட்டத்தில் மருந்துகளுக்கு செய்த செலவு, மருத்துவமனைகளுக்கு செய்த செலவு, இது எல்லாமே நம்ம எட்டு லட்சம் கோடிக்கு மேல. இது வந்து அந்த காலகட்டத்துல உதவித்தொகை நேரடியாக வழங்கப்பட்டது. அது போக வந்து தொழில் வளர்ச்சி. இப்ப நமக்கு வந்து தமிழ்நாடு வந்து ஐபோன் உற்பத்தி நம்பர் ஒன்னு சொல்லிக்கிறோம். இப்ப இன்னைக்கு கூட நியூஸ்ல பார்த்தோம் அப்படின்னா டாட்டாவோட நிறுவனம் வந்து எண்பதாயிரம் பேர்த்துக்கு புதுசா வேலை வாய்ப்பு உருவாக்கின்னு சொல்றோம் செமிகண்டக்டர் ஃபீல்டுல. அதற்கு யார் காரணம்? மத்திய அரசோட பிஎல்ஐ ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் தான் காரணம். அதற்கு மத்திய அரசு செலவு பண்றாங்க, இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி செலவு பண்றாங்க. அது போக கோவிட் தடுப்பூசி இலவசமா கொடுத்துருக்காங்க. ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் மாநில தேசம் முழுக்க இலவசமா மத்திய அரசு வழங்கி வருகிறது. இது போன்ற பல செலவுகளுக்காக கோவிட் காலத்தில் மட்டுமே நாற்பது லட்சம் கோடி புதிய கடன் வாங்கப்பட்டது. இப்போ ஒட்டுமொத்த கடன் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஜிடிபியில பர்சன்டேஜ் நீங்க வச்சு பார்க்கலாம். இப்போ அமெரிக்கா உலகத்திலே வளர்ந்த நாடு, பணக்கார நாடு, எவ்வளவு வேணாலும் டாலர் அடிச்சுக்கலாம், அவன் டாலருக்கு வேல்யூ அதிகம். அமெரிக்காவோட கடன் என்பது ஒட்டுமொத்த ஜிடிபியில நூத்தி இருபத்தி மூணு பர்சன்ட். அதே போல பிரான்ஸ், அதே போல ஜெர்மனி, அதே போல வந்து உலகத்தையே ஒரு நாள் கட்டியாண்ட இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டமோட கடன் வந்து நூத்தி பதினோரு பர்சன்ட் இருக்கு. ஸோ அனைத்து வளர்ந்த நாடுகளோட ஒட்டுமொத்த கடனுமே மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் நூறு பர்சன்ட்க்கு மேல கடன் வச்சிருக்காங்க. இந்தியாவோட கடன் எடுத்துட்டோம்னா வெறும் எண்பத்தி மூணு பர்சன்ட் தான் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுதும் உலகம் முழுக்க பார்க்கும் பொழுதும் நம்முடைய கடன் அளவு என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. அதே சமயம் நம்முடைய வளர்ச்சி என்பது இன்னைக்கு நம்ம உலகத்திலேயே மிக வேகமாக வளரக்கூடிய, வளர்ந்து வருகின்ற ஒரு பொருளாதாரமா இருக்கும். அதற்கு மத்திய அரசோட முதலீடுகள் தான் காரணம். ஆக வந்து இந்த கடனை வந்து மத்திய அரசின் கடன் இந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக செலவிடப்படுகிறது. ஆக மற்ற நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது கடன் குறைவாகத்தான் உள்ளது. இது முதல்ல வந்து அவர் புரிஞ்சுக்கணும். அவருக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல, அட்ரஸ் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்ப நாலு வருஷ கூட்டணி ஆட்சி இருந்து விட்டு வெளியில போன பிறகு மத்திய அரசு அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணலாம்னு குறை சொல்றது வந்து அவருடைய அனுபவத்துக்கும் அவருடைய அவர் வகித்த முதல்வர் பதவிக்கு அழகானதில்லை. தான் ஒரு முன்னாள் முதல்வர் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் அவர் பேச வேண்டுமே ஒழிய ஒரு சாதாரண
சாதாரண தெருவில் பேசக்கூடிய ஒரு பேச்சாளரை போல, வீதி தெருமுனை பேச்சாளரை போல அவர் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.